விசுவாசிகள் அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது, சவால் வரும்போது மடிந்து போய் விடுகிறார்கள். அது அப்படியே அவங்கள அமுக்கி விட்டுருது, அவ்வளோதான். அப்படியே சமாதானத்தை சந்தோஷத்தை இழந்து கசப்படைஞ்சு அப்படி ரியாக்ட் பண்ணால் யாருடைய விசுவாசமும் அதனால் பலப்பட போகிறதே கிடையாது. நம்ம விசுவாசம் பலவீனம் மாறுறது மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற மக்களுடைய விசுவாசமும் பலவீனமாயிடும். ஒரு வீட்டில் ஒருத்தர் வந்து விசுவாசத்தில் பலவீனமானால் அது மற்றவங்களையும் அஃபெக்ட் பண்ணிடும். குறிப்பாக அந்த வீட்டினுடைய லீடர், அதாவது தகப்பன், தாய், இவங்க மாதிரி அடுத்து விசுவாசத்தில் பலவீனமாயிட்டாங்க, கஷ்டம் வரும்போது அப்படியே சோர்வு அடைஞ்சு அப்படியே ஒரு மாதிரி சலிச்சு போயிடுறாங்கன்னு வைங்க, சந்தோஷம் இழஞ்சு மற்றவர்கள் எல்லாரையும் பாதிச்சிடும். ஆனால் அதே அந்த ஒரு ஆள் ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாக நிற்கும் போது சந்தோஷத்தை இழக்காம அப்படி ஒரு விசுவாசியாக அந்த பிரச்சனையை கையாளும் போது அது எல்லாருடைய விசுவாசத்தையும் அங்கே பலப்படுத்தும். வெறும் அந்த வீட்டில் மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற விசுவாசிகளே பலப்படுத்தும். அந்த அந்த மாதிரி ஒரு வாய்ப்பாக அதை அமையலாம். எப்போனா நாம கையாள வேண்டிய விதத்தில் கையாண்டா, பவுல போல கையாண்டா, ஸ்டெடியாக நின்னா. நம்முடைய நல்ல காலங்களில் மட்டும் தேவன் நம்மளை சாட்சியாக பயன்படுத்துவார்னு மட்டும் இல்லை, கஷ்ட காலங்கள்லேயே சாட்சியாக பயன்படுத்த முடியும். பாருங்க, தேவனுக்கு பல வழிகள் இருக்கு. உங்களுக்கு எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும் போதும் சாட்சியாக பயன்படுத்துவார் அவர். உங்கள் குடும்பம் நல்லா போயிட்டு இருக்கும்போது, வேலை நல்லா போயிட்டு இருக்கும்போது, வெற்றிகரமாக நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறப்போ, அப்பட்டமாக எல்லாரும் பார்க்குற விதத்தில் வெற்றிகரமாக வாழும்போது சாட்சியாக உங்களை பயன்படுத்துவார். உங்கள் மூலமாய் அவருடைய சுவிசேஷத்தை பிரபலமாக்குவார், மற்றவர்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்துவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் அது மட்டும் இல்லை, அதுதான் அவருக்கு ஒரே வழின்னு கிடையாது, பல வழிகள் இருக்கு. கஷ்ட காலங்கள் மத்தியிலேயே உங்களை பயன்படுத்த முடியும் அவரால். எப்படி? நீங்கள் அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வந்த பிறகு மட்டும் கிடையாது, இல்லை இல்லை இல்லை, வர வழியிலேயே உள்ள இருக்கும்போதே நீங்கள் அதை எப்படி கையாளுறீங்கன்றதை மற்றவங்க பார்க்கும்போது அவங்க விசுவாசம் பலப்படும். எப்படி இவ்வளோ பிரச்சனையின் மத்தியில் சமாதானமாக இருக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கிறீங்க, ஸ்டெடியாக இருக்கிறீங்க, அதை பார்க்கும்போது மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. பவுலை பார்த்து அவங்களுக்கு ஒரு எஃபெக்ட் உண்டாச்சு பாருங்க. அந்த மாதிரி ஒருவேளை நீங்கள் நீ கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா நான் சொல்கிறேன், உங்கள் கஷ்டத்தை ஒரு வாய்ப்பாக பாருங்க. நாளைக்கு இல்லை, இப்போவே, இல்லை வெளியே வந்த பிறகு கிடையாது, இப்போவே இதை நீங்க எப்படி கையாளுறீங்கன்றதை பார்த்தே மற்றவருடைய விசுவாசம் பலப்படலாம். உங்க கஷ்டத்தை தேவன் வீணாய் போக விட மாட்டார் நீங்க ஒத்துழைச்சீங்கன்னா. நம்ம ஒத்துழைக்கணும். ஆனால் கஷ்ட காலங்களில் நம்ம எப்படி இருக்குன்றது ரொம்ப முக்கியம் பாருங்க.